வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, இன்று நான் உனக்கு வழக்கம் போல ஆசிகளை வழங்க வரவில்லை. சில தேவையான ஆலோசனைகளை வழங்கவே வந்துள்ளேன். ஆம் தங்கமே, இப்பொழுது நீ இருக்கும் சூழ்நிலைக்கும் உன் வாழ்க்கையில் நிகழும் நிகழ்வுகளுக்கும் என் ஆசிகளை விட சில ஆலோசனைகள் உனக்கு தேவைப்படுகிறது. ஒரு தகப்பனாக என் மகளுக்கான சில வார்த்தைகளை கொண்டு வந்துள்ளேன். இந்த வார்த்தைகள் இப்பொழுது உனக்காக மட்டும்தான். உன்னோடுதான் பேசிக்கொண்டிருக்கிறேன். கவனத்தை சிதறவிடாமல் என் வார்த்தைகளை முழு மனதுடன் கேள். சரியாக புரிந்து கொண்டு முறையாக அதை பயன்படுத்து. யார் எவர் என்று நான் குறிப்பிட்டு கூற போவதில்லை. ஆனால் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்கும் நொடி நீயே உணர்ந்து கொள்வாய். சரி, இன்று முதல் இந்த நொடி முதல் யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழற்றி அடிக்கும். இப்பொழுது உன்னை சுழற்றி கொண்டு இருப்பதை போன்று ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்பவர்களுக்குமே இந்த வாழ்க்கை வளைந்து கொடுத்து கொண்டும் இருக்கும். நீ நினைப்பது சரிதான். நீ போகும் பாதை சரியில்லை என உன்னை சுற்றி இருப்பவர்கள் கதறுவார்கள். நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் தவறென்று உன் பின்னால் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் நீ அத்தனை பெரிய குற்றம் ஒன்றும் செய்துவிடவில்லை. கத்தி கதறி ஓய்ந்து போகட்டும். பின்னால் பேசுபவர்கள் பேசிக்கொண்டே இருக்கட்டும். அவர்கள் முன்னால் யாரையும் இங்கே கணக்கில் வைத்து கொள்ளாதே. நீ இப்பொழுது எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாயோ அந்த லட்சியத்தை மட்டும் உன் கண்முன்னே நிறுத்து. மற்றது எல்லாமும் அலட்சியமாக தெரியும்படி நீ பார்த்துக்கொள். நீ முன்னேறி விடுவாய். இந்த நிலை இப்படியே இருக்கப் போவதில்லை. எப்படியும் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது வந்தே தீரும். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் தன்மானமெனும் கவசத்தை கைவிட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் எவர் முன்னும் எப்படியாயினும் மண்டி விட்டு விடாதே. நீ விழுந்து விட்டதாகவும் தோல்வியடைந்து விட்டதாகவும் ஒரு பொழுதும் ஒரு நாளும் ஒரு நொடியும் நினைத்து விடாதே.
உன் வீழ்ச்சிதான் மற்றவர்களின் சூழ்ச்சி. புரிந்து கொள். அவர்களுக்கு தேவை உன் தோல்வியல்ல, உன் தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். நீ அதை ஒரு பொழுதும் காட்டிவிடாதே. நீ மனமுடைந்து கண்ணீர் விடவிட அவர்கள் வென்று கொண்டே இருப்பார்கள். உன்னை அழவைத்து வேடிக்கை பார்ப்பதுதான் அவர்கள் நோக்கம் என்றால் நீ அழாமல் முகத்தில் புன்னகையோடு சிரித்து கொண்டே இருப்பதுதான் உனது வெற்றி. நீ கண்ணீர் விட்டு அழுது விட்டால் கரைந்து போவார்கள் என்று மனக்கணக்கு போடாதே. எதிர்பார்ப்பார்கள், மனதிற்குள் கை கொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். வெற்றியை ருசிக்கும் வரை இதையெல்லாம் பொருட்படுத்தாதே. தொடர்ந்து முயற்சி செய், நிச்சயம் வெற்றி பெறுவாய். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.